نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون. صدق الله العلي العظيم. அல்லாஹினுடைய பேரருளால் பதினைந்தாவது நாளினுடைய தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுடைய தராவி தொழுகை கபூல் செய்வானாக. நம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள காலங்களிலே ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் அவனை நின்று வணங்குவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹினுடைய பேரருளால் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட சூரத்துன் நூர் இன்றைக்கு ஓதி முடிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சூரத்துல் ஃபுர்கான், அதைத் தொடர்ந்து சூரத்து ஷுஅரா. சூரத்துன் நூரிலே அல்லாஹ் தஆலா பல்வேறு சட்டத்திட்டங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நிறைய சட்டத்திட்டங்கள் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் விளக்கி தருகிறான் சூரத்துன் நூரிலே. அதிலே ஒரு சட்டம், பார்வைகளை தாழ்த்த வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். முதலாவது அல்லாஹ் முஸ்லிமான முஃமின்களை பார்த்து சொல்லுகிறான், குல்லில் முஃமினீன யகுது மின் அப்சாரிஹிம் வ யஹ்ஃபது ஃபுரூஜஹும். முஃமினான ஆண்களே, நீங்கள் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்துங்கள், மறைவிடத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இப்போ முஃமினான ஆண்களை பார்த்து சொல்லிட்டான். அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் முஃமினான பெண்களை பார்த்து சொல்லுகிறான், வகுல்லில் முஃமினாத்தி யகுதுன்ன மின் அப்சாரிஹின்ன வ யஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன. முஃமினான பெண்களே, நீங்கள் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்துங்கள், மறைவிடத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த முஃமினான பெண்கள் யார் யார் எந்தெந்த ஆணுக்கு முன்பாக எல்லாம் நிற்கலாம் என்கிற விஷயத்தை சட்டத்திட்டங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவ பார்வை அல்லாஹ் முஃமினான ஆண்களுக்கும் சொல்லுகிறான் பார்வையை தாழ்த்துங்கள் என்பதாக, முஃமினான பெண்களுக்கும் சொல்லுகிறான் பார்வையை தாழ்த்துங்கள் என்பதாக. இன்றைக்கு ஒரு தவறான புரிதல் இருக்கிறது. என்ன புரிதல் என்று என்று சொன்னால், வெறுமனே ஆண்கள் மாத்திரம்தான் பார்வையை தாழ்த்த வேண்டும், பெண்கள் யாரை வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளலாம், ஆண்களை சர்வசாதாரணமாக பார்க்கலாம், இப்படி ஒரு புரிதல் இருக்கிறது. அல்லாஹ் அதனால தான் இரண்டு பேரையும் தனித்தனியாக அழைத்து, முஃமினான ஆண்களே நீங்களும் பார்வையை தாழ்த்துங்கள், முஃமினான பெண்களே நீங்களும் உங்களுடைய பார்வையை தாழ்த்துங்கள். அருமையானவர்களே, ஒரு விஷயத்தை விளங்க வேண்டும். அல்லாஹ் மனிதர்களை எப்படி படைத்திருக்கிறான் என்று சொன்னால், ஒரு பால் இன்னொரு பாலின் மீது ஈர்க்கக்கூடியதாக, ஒரு ஆண் பெண்ணின் மீது பெண்ணின் மீது மோகம் கொண்டவனாகத்தான் அல்லாஹ் மனிதனை படைத்திருக்கிறான். அதே போல ஒரு பெண் ஆணின் மீது மோகம் கொண்டவனாகத்தான் அல்லாஹ் ஒரு பெண்ணை படைத்திருக்கிறான்.
இமாம் அல்லாமா சர்ஹசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஆயத்திற்கு கீழாக தஃப்சீர்ல எழுதுகிறார்கள், ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கம். அல்லாஹ் மனிதனை எதிலிருந்து படைத்தானோ அதன் மீது மனிதன் மோகம் கொள்வான். மண்ணிலிருந்து மனிதனை படைச்சிருக்கிறான். இன்னொன்று, மனிதன் மனிதனிடத்திலிருந்து அல்லாஹ் யாரை படைத்தானோ அதன் மீதும் அவனுக்கு மோகம் போகும். அப்போ அல்லாஹ் மண்ணிலிருந்து மனிதனை படைச்சிருக்கிறான் ஒரு பக்கம், மனிதனிடத்திலிருந்து அல்லாஹ் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் படைச்சிருக்கிறான். அப்ப ஆண்களுக்கு இரண்டு இரண்டு விஷயங்கள் மீது ஒரு மோகம் இருக்கிறது. ஒன்று மண்ணின் மீது மோகம், இன்னொன்று பெண்ணின் மீது உள்ள மோகம். ஆனால் இதற்கு அப்படியே நேர்மாற்றமாக ஒரு பெண் யாரிடத்திலிருந்து படைக்கப்பட்டாலோ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விலா எலும்பிலிருந்து, இன்னும் சொல்ல போனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அப்படியே நிக்க வச்சு என்ன செய்யல, விலா எலும்புல எடுத்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் படைக்கல. அல்லாஹ் எப்படி படைச்சான்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தூங்கக்கூடிய நிலையில அவ்வ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய விலா எலும்பிலிருந்து அல்லாஹ் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்திருக்கிறான். சரி, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமை படைச்சிட்டு அல்லாஹ் சொல்லித்தரல, நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்யணும், ஒருவருக்கு ஒருவர் பிரியப்பட வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லித்தரல. அல்லாஹ் அப்படிதான் படைச்சிருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விழித்து பார்க்கிற போது ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள் பக்கத்திலே. அங்கிருந்து கணவன் மனைவியாக ஆகிவிட்டார்கள், திருமணம் முடிந்து விட்டது, அவர்களுக்குள்ள ஒரு மோகம் ஏற்பட்டு விட்டது. அருமையானவர்களே, ஒரு நெருப்பு பஞ்சு போலதான் அல்லாஹ் ஆண் பெண்ணையும் படைச்சிருக்கிறான். ஒரு பால் இன்னொரு பாலின் மீது ஈர்க்கக்கூடியவராக, ஆண் பால் பெண் பாலின் மீது ஈர்க்கக்கூடியவளாக, பெண் பால் ஆணின் மீது ஈர்க்கப்பட்டவளாக, இப்படிதான் அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்பதாக சொல்லி காட்டினான். அதனாலதான் அல்லாஹ் ஆண்களை பார்த்தும் சொல்லுகிறான், முஃமினான ஆண்களே உங்களுடைய பார்வைகளை தாழ்த்துங்கள், முஃமினான பெண்களை நீங்களும் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்துங்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, பார்வையை தாழ்த்தினால் என்ன கிடைக்கும்? உலமாக்கள் எழுதுகிறார்கள், ஒரு மனிதனுக்கு அகப்பார்வை என்பது கிடைக்கும். அகப்பார்வை ஈமானினுடைய ருசி என்பதாக சொல்வார்கள். ஹதீஸ்கள்ல வருகிறது, ஹலாவத்துல் ஈமான், ஈமானுடைய சுவையை நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள் என்பதாக ஹதீஸ்களில் வரும். அந்த ஈமானினுடைய சுவையை யார் பார்வையை தாழ்த்தி கொள்வாரோ அவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். ஒரு அந்நிய பெண் வருகிறாள், பார்க்க முடியும், பார்ப்பதற்கான வழி இருக்கிறது, ஆனால் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்று பார்வையை தாழ்த்துகிற போது அல்லாஹ் ஈமானினுடைய சுவையை கொடுக்கிறான். சரி, ஈமானினுடைய சுவைனா என்னங்க, அது என்ன டேஸ்ட்ல இருக்கும்? அஜர்த்து பழம் சொல்றீங்க, பழம் சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்ல இருக்குது, ஒவ்வொரு பழமும் ஒவ்வொரு டேஸ்ட்ல. ஈமானினுடைய சுவை அது என்ன செய்யும் உள்ளக்குள்ள போய்? அருமையானவர்களே, உலமாக்கள் சொல்லுகிறார்கள், ஈமானினுடைய சுவை ஒரு மனிதனுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் இபாதத்துகள்ல ஆசை ஏற்படுத்துறான், இபாதத்துகள்ல ஆர்வத்தை ஏற்படுத்துறான். இன்னைக்கு ஏன் பாவத்தின் மீது ஆர்வம் ஏற்படுது, பாவத்தின் மீது ஆசை ஏற்படுது? அமல்ல ஆசை உண்டாகிறதே இல்லையே. எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, பாங்கு சொல்றாங்க, ஆனா தொலைக்கு வர்றதில்லை. ஆனா இதே ஒரு பாவம்னு சொன்னா யாராவது ஒரு நண்பன் வாடா சினிமாக்கு போன அழைச்சிட்டானா உடனே கூட போயிடுறான். அப்போ இபாதத்தின் மீது உள்ள ஆர்வம், இபா பாவத்தின் மீது உள்ள ஆர்வம் இபாதத்தின் மீது வர்றது கிடையாது. என்ன காரணம்? அப்போ பார்வையின் மூலமாக, பார்வையை தாழ்த்துவதின் மூலமாக அல்லாஹ் அமல்கள்ல ஆசை ஏற்படுத்துறான் என்பதாக சொன்னாங்க.
ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜில் இருக்கிறாங்க. ஹஜ்ஜு செஞ்சுட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. உட்கார்ந்துருக்கும் போது ஒரு பெண் வராங்க. ஒரு கூட்டத்தார்கள், ஹைசமியா என்கிற ஒரு கூட்டத்தாரனுடைய அந்த பெண் வருகிறார்கள். வந்து பெருமானார் இடத்துல சில ஹஜ்ஜினுடைய சட்டங்களை கேட்கறதுக்காண்டி வராங்க. பெருமானாருக்கு பக்கத்துல சில நபித்தோழர்களும் இருக்கிறாங்க. இந்த பெண் கொஞ்சம் இளம் இளம் வயது உள்ள ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க. வந்த பெண் பக்கத்துல எல்லா தோழர்களும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. பெருமானாருடைய பக்கத்துல ஒரு இளம் சஹாபி ஃபதுல் இப்னு அப்பாஸ், அப்பாஸ் அவர்களுடைய மகன், பெருமானாருக்கு சொந்தக்காரர் அவர், அவரும் உட்கார்ந்திருக்கிறார். அப்ப இந்த பெண் சில சட்டங்களை கேட்கிறாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஃபதுல் இப்னு அப்பாஸ் அவங்களுடைய பார்வை இந்த பெண்ணின் மீது போகுது, ஒரு பெண்ணின் மீது போகுது. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சட்டத்தை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அந்த பெண்ணும் ஓரக்கண்ணால ஃபதுல் இப்னு அப்பாஸை பார்க்கறாங்க. ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாததை போல, ஆனா அல்லாஹ்வினுடைய தூதருக்கு தெரியாம இருக்குமா? பின்னால என்ன நடக்குதுன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரிஞ்சிரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதுல் இப்னு அப்பாஸை பார்த்துட்டாங்க. இவர் அந்த பெண்ணை பார்க்கறத உடனே அப்படியே கழுத்தை பிடிச்சி அப்படியே தலையை இப்படி திருப்பி விட்டாங்க. ஃபதுலே பார்க்காதன்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி அழகா அப்படியே தலையை திருப்பி விட்டுட்டாங்க. திருப்பி விட்டுட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு வாலிப பெண் ஒரு வாலிப ஆண் இரண்டு பேருக்கு மத்தியிலே மூன்றாவது நபராக அங்க ஷைத்தான் வந்து விட்டான் என்கிற விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சூசகமாக சொல்லி காட்டினாங்க. இப்ப அருமையானவர்களே, ஒரு ஆண் ஒரு பெண்ணை என்ன செய்யக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் பார்ப்பதற்கு அனுமதி இல்லை. முதலாவது பார்வை வேண்டுமானாலும் அனுமதி இருக்குது. முதலாவது பார்வைன்னு சொன்னா அஜர்த் அனுமதி கொடுத்துட்டாருன்னு சொல்லி முதலாவது பார்வையிலே நல்லா பார்க்கறது இல்லை. அஜர்த் முதலாவது பார்வை அனுமதி கொடுத்துட்டாரு, அனுமதி இருக்குன்னு ஹதீஸ்ல இருக்குன்னு சொல்லிட்டாரு, அதனால எடுத்த எடுப்புலேயே நல்லா பார்க்கறது இல்லை. அனுமதி இருப்பது என்பதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, பொதுவான பார்வைகள். ஒருத்தர் ரோட்ல போறாரு, அப்படி ஆடு மாடுகளை பார்க்கறாரு, நாய்களை பார்க்கறாரு, இல்ல எல்லா விஷயங்களும் காட்சிகளையும் பார்க்கறாரு. அப்படி யதார்த்தமாக பார்வை பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா இந்த பார்வை அனுமதி இருக்குது. முதலாவது பார்வை பார்த்த பின்னாடி ஒருத்தருடைய உள்ளத்துல போய் ஸ்ட்ரைக் ஆகுது, ஆகா பார்த்தோமே நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் இன்னொரு தடவை பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டாவது தடவை பார்க்கிற பார்வை இருக்குது. இதுதான் ஹராமான பார்வை என்பதாக எழுதுகிறாங்க. சரி, ஒரு பெண்ணுக்கும் இதே சட்டம் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்ணினுடைய விஷயங்களை குறித்து சொல்லுகிற போது ரெண்டு விஷயம் கவனிக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முறை ஒரு அபிசீனியா மன்னர்கள், மல்யுத்த வீரர்கள் ஒரு போட்டி போட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஆசைப்படுறாங்க, யார சொல்ல அந்த அந்த விளையாட்டை நான் பார்க்கணும்னு சொல்லி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பின்னால நிக்க வச்சு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த விளையாட்டை காட்டுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்க்கறாங்க. இப்போ அந்நிய ஆண்களை விளையாடக்கூடிய போட்டிகளை ஆயிஷா அவர்கள் பார்க்கறாங்களே அப்படின்னு சொன்னா இந்த பார்வை இருக்கிறதே, இது ஆசையோடு உள்ள பார்வை இல்லை, ஆசையோடு உள்ள பார்வை இல்லை, இது யதார்த்தமான பார்வை. அப்போ ஒரு பெண் இருக்கிறாளே, அவள் ஆசையோடு ஒரு பெண் ஒரு ஆணை பார்க்கக்கூடியவளாக இருந்தால் அந்த பார்வை இருக்கிறதே, அதுதான் தவறான பார்வை. இன்னொரு சம்பவம் நடக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. பெருமானாரோடு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அநேகமா சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா ரெண்டு மனைவிமார்களும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரெண்டு மனைவிமார்களும் வீட்டில் இருக்கிறாங்க. உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு வராங்க. உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அவர்கள் கண் தெரியாத ஒரு சஹாபி.
இப்போ உள்ள வந்துட்டாங்க. பெருமானாரை பார்ப்பதற்காக வேண்டி ரெண்டு பேரும் அப்படியே உட்கார்ந்துருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு போலையான்னு கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க, இல்லை யார சொல்ல, இவர் கண் தெரியாத சஹாபி தானே, எங்களை எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருக்கு வேண்டுமானால் கண் தெரியாம இருக்கலாம், ஆனா உங்களுக்கு கண் தெரியுதா இல்லையா என்று சொல்லி ரெண்டு பேர்த்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் பர்தாவுக்கு பின்னால அனுப்பி விட்டாங்க. அருமையானவர்களே, இந்த ஹதீஸின் மூலம் சொல்ல வருகிற விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு பெண் தவறான ஆசையோடு பார்க்கக்கூடிய பார்வை இருக்கிறதே, அது ஒரு பெண்ணுக்கும் அனுமதி இல்லை. அதனாலதான் அல்லாஹ் ரெண்டு பேரையும் தனித்தனியா அழைத்து சொல்றான், முஃமினான ஆண்களே நீங்களும் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்துங்க, முஃமினான பெண்களே நீங்களும் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்துங்க என்பதாக சொல்லி காட்டுறான். அருமையானவர்களே, பார்வை இருக்கிறதே அது இப்லீஸினுடைய அம்புகளிலிருந்து ஒரு அம்புன்னு சொன்னான். இப்லீஸினுடைய அம்பிலிருந்து ஒரு அம்பு. எல்லா பாவத்திற்கான ஆரம்பமும் பார்வையிலிருந்து தான் ஆரம்பிக்குது. பார்வை அன்றைக்கெல்லாம் வந்து ஃபோன் பேசுவாங்க, வெறுமனே வெறும் கால் மட்டும்தான் இருக்கும். இன்னைக்கெல்லாம் வீடியோ கால் வந்துருச்சு. என்ன செய்யறாங்க, ஒருத்தர் நேரடியாக முகத்தை பார்த்து பார்த்து, அவர் துபாயில இருந்தாலும் சரி, லண்டன்ல இருந்தாலும் சரி, பாரிஸ்ல இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் நேரடியாக முகத்தை பார்த்து பேசக்கூடிய டெக்னாலஜிகள் வளர்ந்துருச்சு. உலமாக்கள் எழுதுறாங்க, ஒரு பார்வையின் மூலமாகத்தான் பாவம் உண்டாகிறது என்பதாக எழுதுறாங்க. இப்போ பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள், அப்பாவம் உங்களுடைய பாவத்திலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்கிற விஷயத்தை அல்லாஹ் சொல்ல வருகிறான். வல்ல ரஹ்மான் திருக்குரானினுடைய சட்டத்திட்டங்களை விளங்கி அமல் செய்யக்கூடிய நசீபை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.